கனகா பாப்பா, தூங்குனது போதும், எந்திரிச்சு போய் படி. அவளையும் எழுப்பு, அப்படியே அந்த பாய எடுத்து வை.
ஸ்னேகா எந்திரி. நீ இப்படியே படுத்திருந்தன்னா அம்மா கிட்ட அடி வாங்குவ.
ம்
என்னம்மா உன் புருஷன் என்ன எந்திரிக்கலையா? நேத்து கல்லு கடையில ஒரே அமர்க்கலாம் தான் போ. அடிதடியெல்லாம் முடிச்சிட்டு காலையில தான் வந்திருப்பான் போல. இந்த பிள்ளைங்களை பத்தி அவன் யோசிக்கிறதே இல்ல போல.
என்னாச்சுமா?
ம் உங்க அப்பனோட பெருமை தான். சும்மா வந்து கேள்வி கேட்காம முதல்ல போய் படிக்கிற வேலையை பாரு.
ம் ம்.
கனகா, அந்த பாய சுருட்டி வைக்க நான் வரணுமா? திமிரு புடிச்சதுங்க.
பாய மிதிக்காத, தள்ளு.
பீடைங்களா, அமைதியா இருக்கிறது இல்ல, ஒழுங்கா இல்ல அடிச்சு தோலை உரிச்சிருவேன். குட்டி பிசாசு.
சரி, நீ அழாத.
பேசாம இரு, இல்லன்னா நானும் ரெண்டு குடுப்பேன்.
என்னடி இது, டீயா கசாயமா?
சக்கரை இல்லைன்னா கசக்கும் தான். அதுக்கு நான் என்ன பண்றது?
என்ன
கிடைக்கிற காசுல எல்லாம் தண்ணி தானே அடிக்கிறீங்க. வீட்ல ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்களா?
அதுக்கு உன் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரணும்டி, ராணி மாதிரி சொகுசா இருக்கிறதுக்கு.
நல்லா வாங்குனல்ல, என்னத்த வேடிக்கை பாக்குற? குளிச்சுட்டு கிளம்புற வழிய பாரு.
மாரி, ஒரு ஸ்ட்ராங் டீ போடுப்பா.
ஆ ஆ சாப்பிடுறதுக்கு எதுவும் வேணுமா தாசு?
எனக்கு சும்மா கொடுத்தா வேணா நான் சாப்பிட்றேன், மற்றபடி என்கிட்ட காசு எதுவும் கிடையாது.
உன் முதலாளி கிட்ட வால் மாதிரி சுத்திட்டு இருக்க, உங்ககிட்ட காசு இல்லையா?
<laughs> திறமசாலியா இருந்தா நீ சொல்றது சரி, எனக்கு தான் எந்த திறமையும் கிடையாது. நான் ஒரு அப்பாவி.
அப்ப காசு இருக்கவன்ட்ட வாங்கி தர சொல்றா.
ஆ, அதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். கடைசியில முதலாளி பிச்சை எடுக்காம இருந்தா ரொம்ப சந்தோஷம்.
எதுக்காக உன் முதலாளி இந்த மாதிரி ஆளெல்லாம் வேலைக்கு வச்சிருக்காரு?
ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பா அவரோட சேர்ல இவன் உட்காருவான். அன்னைக்கு தான் அவருக்கு புத்தி வரும். நீங்களும் பார்க்கத்தானே போறீங்க.
கொஞ்சம் ஒழுங்கா நிக்கிறியா?
ஆ மா, எக்ஸாம் ஃபீஸ் எல்லாரும் கட்டிட்டாங்க, இன்னும் நான் மட்டும்தான் கட்டல.
குடுக்கலாம்டா.
அப்பா கிட்ட கேட்டா படிக்க வேணாம்னு சொல்லுவாரு, அப்புறம் எப்படி?
ம், உடைச்சிட்டா. உனக்கு விளையாட வேற எதுவும் கிடைக்கலையா? எது கிடைச்சாலும் உடைச்சிருவா. போட்டேனா
வேணாமா.
அதை எடுக்கிறேன்னு இப்ப கையை கிழிச்சுப்ப. விடு அத.
அம்மா, இன்னைக்கு ஃபீஸ் கட்டலன்னா பரீட்சை எழுத விட மாட்டாங்க டீச்சர் சொன்னாங்க. நான் பரீட்சை எழுதணும்மா.
நீ கவலைப்படாத, அம்மா இப்ப வந்துடுறேன்.
ம்.
பரவாயில்ல, நம்ம இன்னொன்னு வாங்கிக்கலாம். ம்.
நீ என்னடா கொண்டு வந்திருக்க? நகை ஏதாவது இருக்கா?
ஆ, கொஞ்சம் நகை இருக்கு.
எடு எடு. இவ்வளவுதான் இருக்கா? ம் ம் ஒரு எண்பது ரூபா தர.
ஒரு நூறு ரூபாயாச்சும் தாங்க முதலாளி.
ம் அதுவே ஜாஸ்தி தான். இத நான் வாங்கி வைக்கிறது உன் மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, ஒரு நம்பிக்கைக்கு அவ்வளவுதான்.
தெரியும்,
ஆஹா, அப்புறம் சொன்ன நேரத்துல காசை திருப்பி கொடுக்கணும். மாசம் மாசம் வட்டியை கரெக்டா கொண்டாந்து கொடுத்துடணும்.
நிச்சயமா தந்துருவேன் முதலாளி.
அது உனக்கு நல்லது. காசு வாங்கும் போது எல்லாரும் இதுதான் சொல்லுவாங்க. அப்புறம் வட்டி எப்பவும் கரெக்டா வந்துடணும், புரிஞ்சது இல்ல?
சரி முதலாளி.
அப்ப கிளம்பு.
ஓ, வந்துட்டியா? உன்னை காணுமேன்னு நினைச்சிட்டே இருந்தேன். கொஞ்சம் ஊறுகாய் போட்டுட்டு இருக்கேன், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். உன் பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டாளா? அவ கண்டிப்பா நல்லா படிக்கணும். அவளாலதான் உனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்.
கனகாக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி நாள் இன்னைக்குதான். அவங்க அப்பா கிட்ட கேட்கறதுக்கு நான் மறந்துட்டேன்.
நல்ல விஷயம், கேட்ட உடனே கொடுத்துருவான் பாரு. தண்ணி அடிக்கிறதுக்கே அந்த பாவிக்கு காசு பத்தாது.
உங்களால முடிஞ்சா உதவி செய்றீங்களா?
என்கிட்ட எங்க காசெல்லாம் இருக்கு.
தண்டபாணி சார் கிட்ட கேட்டு பாக்குறீங்களா?
ம், பத்து காசு சும்மா யாருக்கும் தரமாட்டாரு. அது மட்டும் இல்ல, நீ ஏற்கனவே வாங்கின காசை திருப்பி கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. சரி இங்க நில்லு, புள்ளையோட படிப்புக்கு தானே, நான் உள்ள இருக்கான்னு பாக்குறேன். அவர்கிட்ட அடிக்கடி கேப்பேன், யாருக்காக தான் இப்படி சம்பாதிக்கிறீங்கன்னு. இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு குழந்தை எங்களுக்கு இல்ல. குழந்தைங்க விஷயத்திலேயாவது கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும்னு கார்த்திக் கிட்ட சொல்லலாம்ல. ஓரளவுக்காவது கொஞ்சம் தைரியமா பேச.
சரி, நான் வரேன்க்கா.
ம்.